அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் இந்த கோடைக்காலம் ஆரம்பமானாலே வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா நேற்று நைட்டு பயங்கர தீ விபத்து சம்பவம் சால்மியா பகுதியில் நடந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தின் சால்மியா ஏரியாவில் ஏற்பட்ட தீ விபத்திலிருந்து தப்பிக்க முயன்ற ஒரு நபர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அறப்பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி சால்மியாவில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தின் ஒரு தளத்தில் நேற்று இரவு ஏற்பட்ட பயங்கரமான தீ விபத்திலிருந்து தப்பிக்க ஒருவர் கீழே குதித்ததில் பரிதாபமாக உயிரிழந்தார். இவர் குதித்த வீடியோ இப்போ வைரலாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தீ விபத்து சம்பவம் பார்த்தீங்கன்னா சால்மியா ஏரியாவில் பிளாக் 12 நடந்துள்ளது. பிளாக் 12 தான் அதிகமான வெளிநாட்டவர்கள் வசிக்கும் ஏரியா. சால்மியா மற்றும் அல்பிதா தீயணைப்பு நிலையங்களை சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் தீவிர முயற்சிகளுக்கு பிறகு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். பின்னர் உயிரிழந்த நபரின் உடல் சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டு மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. உயிரிழந்த நபர் தொடர்பான விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. இப்போ இந்த தீ விபத்து எதனால் ஏற்பட்டது தொடர்பான தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. குவைத்தில் இந்த கோடை காலத்தில் வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக அப்பார்ட்மெண்ட்ல ரூம் எடுத்து தங்கியிருப்பவர்கள். ஏன் சொல்றேன்னா ஜூன் 12, 2024 போன வருஷம் மங்காஃப் ஏரியாவில் உள்ள பில்டிங்ல தீ விபத்து ஏற்பட்டு 50 பேர் உயிரிழந்தார்கள். இதுல கேரளா மற்றும் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிகம். kuwait வரலாற்றிலே இது ஒரு கருப்பு தினமாக பார்க்கப்படுகிறது. இப்போ நேற்று சல்மே ஏரியாவில் நடந்த சம்பவம் மங்காஃபில் நடந்த தீ விபத்து சம்பவத்தை தான் நமக்கு வந்து நினைவுபடுத்துகிறது. அதனால் பில்டிங்கில் ரூம் எடுத்து தங்கி இருப்பவர்கள் அதிக எச்சரிக்கையாக இருங்க. ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை ரூமில் பாதுகாப்பிற்காக வைத்துக் கொள்ளுங்கள். மாடி படிக்கட்டில் எந்த ஒரு பொருளையும் வைக்காதீங்க. ஏன்னா அவசர காலத்தில் மக்கள் வெளியே போகும்போது படிக்கட்டு ஃப்ரீயாக இருந்தால் மட்டும்தான் தீ விபத்துலேருந்து தப்பிக்க முடியும். சால்மியா தீ விபத்தில் மரணித்தவருக்காக பிரார்த்தனை செய்யுங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் சேர்த்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 10,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 29 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 14,400 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 39 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 15,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 34 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 12,800 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 26 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 11,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 34 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 12,300 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 34 kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 54 kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 32 kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 273 ரூபாய் 63 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 970 ரூபாய் 12 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 32 தினார் 565 ஃபில்ஸாக உள்ளது.
ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 29 தினார் 862 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.